ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம முட்டை அடை வைப்பது எப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அம்மா அவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு கோழி வச்சுட்டு இருக்கும்போது இந்த முறையில் தான் வந்து அடை வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து தவிடு கொஞ்சம் போட்டுக்குவாங்க. ஏன் தவிடு போடுறாங்க அப்படின்னா ஹீட்டு வந்து ஈவனாக இருக்குன்றதுக்காக தான். ஏன்னா வெறும்புட்டியில் கோழி உட்காந்துச்சு அப்படின்னா ஹீட் அவ்வளோ கொடுக்காது. அப்புறம் நெல் பில்லு கொஞ்சம், இதுவுமே ஈவனாக ஹீட்டு முட்டைக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஸோ வச்சுட்டு கறித்துண்டு வச்சுருவாங்க. ஏன்னா கறித்துண்டு எதுக்காக அப்படின்னா நமக்கு இந்த பாம்பு தொல்லைகள் இருக்காமல் இருக்கிறது, அந்த வாசனை வந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த கறித்துண்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த முறையை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு இதில் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிது. 10 முட்டைக்கு 8 முட்டை கம்பல்சரி பெரிச்சிருது. என்கிட்ட 18 முட்டை இருக்குது. நான் ஒரு 7 முட்டை மட்டும் வச்சிடுறேன். ஏன்னா இப்போ 18 முட்டையுமே நான் கோழியில் வச்சேன் அப்படின்னா அதனால் வந்து அடை காக்க முடியாது. 17 முட்டைக்கும் ஹீட்டு வந்து கிடைக்காது. அதிகபட்சம் 10 முட்டை நான் வைக்கிறேன். பேலன்ஸ் வந்து என்கிட்ட இன்குபேட்டர் இருக்குது, அதில் வச்சுருவேன். அதிகபட்சம் நான் 10, 12 முட்டை வைக்கலாம் இதில். கோழி நீட்டாக அடைக்கி, நீட்டாக அடைக்கி உட்காந்துருச்சு. அவ்வளோதான், அதுவே உட்காந்துக்கும். ஸோ எப்பயுமே அடை வைக்கும்போது ஒரு நல்ல காத்தோட்டமான இடத்துல வைக்கணும். ரொம்ப இடைப்பட்ட இடத்துல வச்சிங்கன்னா ரொம்ப குஞ்சு பொரிக்கும் தன்மை வந்து கம்மியாயிடும். ஸோ இதுதான் அதனோட பிளேஸு. நான் இங்கேயே வச்சுட்டேன், அதுக்கு கம்ஃபர்டபுளாகவே நான் வச்சுட்டேன். ஸோ இன்னிலேருந்து 18வது நாள் வந்து அது வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து ஒரு வாரம் கழித்து கரு கூடி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிடுவேன். கரு கூடாத முட்டை 10 நாள் வரைக்கும் பார்ப்பேன். 10 நாளுக்கு அப்புறம் கரு கூடாத முட்டையை வெளியே எடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி 10 முட்டை வைக்கும்போது கம்பல்சரி 8 முட்டை நமக்கு வந்து பெரிச்சிடும். ஓகே, thank you. இது மறுபடியும் பொரிக்கும் போது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.